கழகத்தின் இமயம் கண்ணை இமை காப்பது போல் தமிழ் மண்ணை காக்கும் மகத்தான தலைவர், எல்லோரும் எல்லாம் பெற என்னாலும் உழைத்திடும் தன்னிகரல்லா தலைவர், உரிமை முழக்கமிடும் அன்பு, எதிரிகளை நடுங்கச் செய்யும் சிங்கத்தின் கர்ஜனை, உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒப்பற்ற தலைவர், திக்கட்டும் புகழ் மணக்கும் திராவிட பேரரசர், ஒன்றிய அரசின் அராஜகத்தை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் வல்லமை படைத்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவருடைய ஆணைக்கிணங்க பகை குன்றை பந்தாட பாசறை களம் காணும் எங்கள் பந்தய குதிரை, இளைஞர்களின் நெஞ்சத்தில் லட்சிய நெருப்பை பற்ற வைக்கும் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், இயக்கத்தின் அரணாகவும் எதிரிகளுக்கு அனலாகவும் இளைஞர்களுக்கு நிழலாகவும் விளங்கி வாழுகின்ற தலைமுறையின் வசந்த காலம், வருங்கால தலைமுறையின் வரலாற்று நாயகன், இரத்த தடாகத்திலே பூத்த சிகப்பு மலர் எங்கள் குறிஞ்சி மலர் நாயகர், ஈட்டி முனைக்கும் மார்பை காட்டுகிற ஈடு இணையற்ற இளைஞரணியினுடைய செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர், என்னாலும் மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் ஆருயிர் அண்ணன் இளம் தலைவர் அவர்கள் வழிகாட்டுதலோடு சேலம் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கிற சேலம் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றலும் எழுச்சியுமா இந்த செயலாளர், முன்னாள் அமைச்சர், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் என் ஆருயிர் அண்ணன் TMS அவர்களை முன்னிலை ஏற்றிருக்கிற நகர கழகத்தினுடைய செயலாளர் ஆருயிர் அண்ணன் TSM பாசா அவர்களை, என்னோடு தோளோடு தோள் நின்று இந்த இளைஞரணிக்கு செம்மையாக பணியாற்றி கொண்டிருக்கிற மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மகேந்திரன், முருகேசன், SR மோகன், செல்வராஜ், சுரேஷ் ஆகியோர் உள்ளிட்ட கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் பேரன்பிற்குரிய CVM Ezhilarasan அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற மாநில இளைஞருடைய துணை செயலாளர், மண்டல பொறுப்பாளர் ஆருயிர் அண்ணன் PS Srinivasan அவர்களே, கழக மாநில இலக்கிய துணை செயலாளர், தலைமை கழக பேச்சாளர் ஆடுதுறை அண்ணன் ஆடுதுறை உத்தராபதி அவர்களே, வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கிற கழக இளைஞரணி செயலாளர் கண்டெடுத்த 182 நண்புத்துக்களில் முதல் முத்தாக தஞ்சை ஜோ வியானி விஸ்வா என்ற இளம் பேச்சாளர்களை வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற எடப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் முருகவேல் அவர்களை, மேடையில வீற்றிருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, எடப்பாடி நகர நிர்வாகிகளே, மாவட்ட சார்பணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, எடப்பாடி நகர கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அருமை தம்பி கௌதம் உள்ளிட்ட எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதியுட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கிற எனது பேரன்பிற்குரிய அருமை நண்பர் மாவட்ட இளைஞருடைய துணை அமைப்பாளர் அருமை நண்பர் பிரபு கண்ணன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வருக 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 என வரவேற்று, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.